சமூகமாக சேர்ந்து துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றோம் தனி மனிதர்களாக பல பிரச்சனைகளை எதிர்பார்க்க எதிர்நோக்கி ஒரு தொழில் முனைவர் அவரிடத்தில் கேட்டால் முந்தி மாதிரி ஒரு படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட கேட்டாலும் பிரச்சனை திருமணமான ஒருவர் அல்லது திருமணத்திற்காக இருக்கக்கூடிய வாலிபர் பிரச்சனை கணியத்திற்குரிய அன்பானது அல்லாஹின் நல்லடியார்கள் நமது பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அதுக்குண்டான சரியான தீர்வு என்ன இன்னைக்கு ஆளுக்கால் பிரச்சனைகளை பேசி இதுதான் காரணமாக இருக்கும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் படிப்பறிவு இல்லை அதுதான் பிரச்சனை அதனால படிப்புகளை கொடுத்துணும் அடுத்த சமுதாயம் முஸ்லிம்களை பற்றி சரியாக புரியவில்லை அவர்களுக்கு இஸ்லாத்தின் சரியான தெளிவை கொடுத்து விட்டால் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும் ஏராளமான முயற்சிகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் ஏற்பட்ட பிரச்சனை சகோதர சமுதாயத்தில் ஏற்பட்ட பிரச்சனை கணியத்திற்குரியவர்களை அடையாளப்படுத்தி அனுபவித்து விட்டோம் ஒரு கூட்டில் கத்திய கூட வைக்க முடியல கஷ்டம் அல்லாஹ் நல்லடை இன்று அல்லாஹுடைய அருளால் அலக்துல்லா பெரிய ஒரு பாதுகாப்பை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம் காரணம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை தீர்ந்ததற்கு காரணம் என்ன தீர்வதற்கு வழிகள் என்ன நாமாக யோசித்து பல முடிவுகளை இனங்கண்டு இதெல்லாம் பிரச்சனை நாமாக நினைத்துக் கொண்டிருக்கணும் இதனாலதான் தீர்ந்திச்சேன் நாமாக நினைத்துக் கொண்டிருக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை முதலாவது பிரச்சனை நாம் பிரச்சனையை ஆய்வு செய்வதை விட்டு விட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான் அல்லாஹ் என்ன சொன்ன அதான் பிரச்சனை அல்லாஹ் என்னை தீர்ப்பாகச் சொன்ன அல்லாம தீர்ப்பு என்று இந்த சமுதாயம் வாழ ஆரம்பித்து என்று சொன்னால் இந்த பிரச்சனைக்கு பிரச்சனையும் பிரச்சனையே இல்ல தீரும் சுத்தூரம் அல்ல எதுவரை அல்லாஹ் சொன்ன பிரச்சனைகளை பிரச்சனையாக ஏற்றார்களோ அல்லாஹ் காட்டிய தீர்வுகளை தீர்வாக எடுத்தார்களோ இந்த சமுதாயம் ஜெயம்பட்டல் சமுதாயமாக வாழ்ந்தது அன்பா அந்த அல்லாஹ் நல்லே சகோதர சமுதாயத்தில் நமக்குள்ள எங்க பிரச்சனை போனாலும் பிரச்சனை காரணம் என்ன என்னான் சொல்லி காட்டுகின்றது நாங்க நினைச்சுட்டு இருக்கிறோம் அவங்க இஸ்லாத்தை பத்தி சரியா புரியல இஸ்லாத்தை பத்தி தெளிவான அவர்களுக்கு அறிவு ஞானம் இல்ல அதனாலதான் இவ்வளவு துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் நாம் ஆளாகி கொண்டிருக்கின்றோம் அதனால பல பள்ளிகள் ஓபன் மஸ்டி செஞ்சு காமிச்சாங்க எங்களுடைய பள்ளியில என்ன நடக்குது நாங்க என்ன அடிப்படையில சமுதாயத்தை அடுத்த சமுதாயத்தை அணுகுகின்றோம் என்பதை எல்லாம் காட்டுவதற்கு ஓபன் மஸ்டி ஏராளமான பள்ளிகள் தீர்வு கிடைச்சிச்சாலும் தீர்வு தான் கிடைக்கல அன்பா இருந்த அல்லாஹ் நல்லடியாரையோ குரான் சொல்லி காட்டுகின்றது பிரச்சனை என்ன குரான் சொல்லி காட்டுகின்றது காஃபிர்கள் சமுதாய சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆசை பொடுகின்றார்களாம் குரான் சொல்லுங்க நான் சொல்லல உப்து லவ் த கமா கரு நீங்கள் காஃபிர்களாக மாற வேண்டும் எப்படி அவர்கள் காஃபிர்களாக இருக்கின்றார்கள் நானும் நீங்களும் இஸ்லாத்தை விட்டுட்டு அல்லாஹ விட்டுட்டு ரசுல்லா விட்டுட்டு அவர்களை போல காஃபிர்களாக நாம் மாறிவிட்டால் இது அவர்களுடைய இறுதி இலக்கு ஆசை குரான் சொல்லி காட்டுகின்றன ஒத்துல கமா கபரு அந்த இலக்கை அடைமுறை அவர்கள் முயற்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள் ஆக உச்சத்தில் இருந்த ஒரு மனிதரத்தில் கேக்குறாங்க ஏன் இப்போ இவ்வளவு அநியாயம் சரிங்களேன் இஸ்லாத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அவர் சொன்னார் நீங்கள் இஸ்லாத்தை விளங்கியிருப்பதை விட நான் நன்கு விளங்கி இருக்கின்றேன் அவர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி என்ன அறிவு இருக்கின்றது அதை விட பெரிய அறிவுரை இருக்கின்றது

வத்த கசீரும் அகனில் கிதாப் வேலைக்காரர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமானவர்கள் என்ன ஆசைப்படுகின்றார்கள் தெரியுமா இதே விஷயம் காஃபிலா நீங்கள் மாற வேண்டும் காஃபில்களாக நீங்கள் மாற வேண்டும் கணியத்திற்குரிய அன்பா அந்த அல்லாஹ் நல்லடியார்களே நானும் நீங்களும் காஃபிராக ஆக அல்லாஹ் வச்சு பாதுகாக்க வேண்டும் இது அவர்களுடைய சுந்திலோட பரவாயில்லை நபிகள் பெருமான் செல்லல்லாஹ் அலுகி வசலா அவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு

வேதக்காரர்கள் நிச்சயமாக சத்தியமாக உங்களை திருப்தி கொள்ள மாட்டார்கள் உங்களை பொருந்து கொள்ள மாட்டார்கள் என்ன கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் காசு பணங்களை கொடுத்தாலும் அறிவு ஞானங்களை கொடுத்தாலும் என்ன செய்ய நபி நீங்கள் சொல்லி காட்டுகின்றதுல அவர்களுடைய மார்க்கத்தை நபியாகி அரசூலாகி நீங்கள் பின்பற்ற நல்லா பாதுகாக்க இந்த பிரச்சனை எனக்கு உங்களுக்கு மட்டும் பிரச்சனை அல்ல

அந்த தலைவர் சொன்னது போல நம்மை விட பற்றி மிக தெளிவான புரிதல் அவர்களுக்கு இருக்கின்றது அதுக்கு பிறகுதான் பொறாமையின் காரணமாக அவர்கள் இவ்வளவு துன்பங்களை முஸ்லிம்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அன்பா இருந்த அல்லாஹ் நல்லே சொல்லிட்டு அப்ப இது பிரச்சனை இது பிரச்சனை குரான்கிறது பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி காட்டிவிட்டது நம் யாரோடு சேர்ந்து வாழ்கின்றோம் அவர்கள் ஒரு நாளும் நம்மை திருப்தி காண மாட்டார்கள் நாங்க காசிர்களாக ஆகிவிட்டால் அவர்களும் நாம் சரிக்கு சமமாக ஆகிவிட்டால் இப்ப ஓரளவுக்கு பரவாயில்லை விட்டுருவா அது வரையும் பள்ளிகளை மூடணும் தொழுகையை நிப்பாட்டணும் கேட்க கூடாது நானும் நீங்களும் அல்ல கண்மணி நாயகம் சொல்லதாசு அவர்களுக்கு இந்த நிலை இருந்ததை குரான் சுட்டி காட்டுகின்றனர் குரான் பத்திரிகைகள் போன்ற அல்ல பிரச்சனைகளை பேசிட்டு பத்திரிகைகள திறந்தா பக்கம் பக்கத்துக்கு பிரச்சனை அங்க அப்படி நடந்திருச்சாம் இங்க இப்படி நடந்துச்சாம் பெண் கருத்தருப்பட்டு விட்டார் ஆணு என்னென்ன பிரச்சனைகள் பிரச்சனைகளை பேசுறது பத்திரிகைகள் வேலை குரான் பிரச்சனைகளை மட்டும் பேசிவிட்டு செல்லும் ஒரு புத்தகம் அல்ல கணியத்திற்கு பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அதற்குண்டான சரியான தீவை அடையாளம் படிச்சு சொல்லி காட்டுகின்றது பிரச்சனை இப்போ விளங்கிடுச்சு நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் நம்ம விட மாட்டார்கள் பிரச்சனை தீர்வு என்ன முதல் தீர்வு குரான் சொல்கிறது சாஃபு ஒஸ்வஹவு மன்னிச்சு பழகங்க உங்களை யார் அநியாயம் செய்கின்றார்களோ உங்களுக்கு யார் துன்பத்தை தந்து கொண்டிருக்கின்றார்களோ உங்களை இஸ்லாத்தை விட்டு தடுப்பதற்குனான ஏராளமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ பாஃபு குரான் சொல் மன்னிங்க ஹ அவங்கள வண்டிக்கின்றதா பள்ளியில பண்டிகையரசிக்கப்பட்ட மன்னிங்க குரான் சொல்கின்றது சாஹாஃபு இஸ்லாத்தின் பெயரால் உங்களை ஒருவர் பகைக்கின்றாரா உங்களுக்கு சித்திரவதைகள் வகைகள் கொடுக்க என்னாரா பா அடுத்த விஷயம் வஸ்பஹம் அத கண்ணு காணா போகும் ஒரே பிரச்சனை பிரச்சனை அதை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க பேசுறதுனால தீர்வுகள் வராது இவ்வளவு காலம் நாம அத செஞ்சுட்டு இருக்கோம் ஏன் தீர்வு வரல

தயவு செய்து மன்னிப்பு பழகுங்க சொல்லிட்டு கனியத்திற்கு அவன் செய்வதை சொல்லிவிட்டான் தீர்வு அவன் கொண்டு வரட்டு நாங்க என்ன செய்யணும் அதை சேர்த்து சொல்லுங்க அடுத்ததாக ஒட்டுமொத்த தீர்வுகளை சொல்கின்றான் அவர்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு தீர்வு என்ன இங்க தாங்க நீங்களும் கணியத்த நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கை கடைபிடிக்க வேண்டிய ஒரு தீர்வு குரான் சொல்லி காட்டுகின்றது இன்னைக்கு ரொம்ப கரிசனம் இல்லாத ஒரு சமுதாயமாக வாழ்ந்து என்ன தெரியுமா சொல்லுது இதை நான் பார்த்துக்கிறேன் தீர்வு நான் கொண்டு வர நீங்க என்ன செய்யணும் முதல்ல மன்னிச்சு பழகுங்க அதை பத்தி கணக்கெடுக்காதீங்க முகத்தை திருப்பிக் கொள்ளுங்க அதை பத்தி அதிகம் பேசாதீங்க என்பதால் வழிகாட்டி விட்டு நீங்க என்ன தெரியுமா செய்யணும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இஸ்லாத்தை அழிக்க ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் நீங்க என்ன செய்யணும் தொழுகை நிலை நிறுத்துங்கள் எது தொழுகை நிலை நிறுத்துங்கள் நாங்க துருதிய தானே இருக்கிறோம் நம்ம பேச்சு இப்ப எப்ப எடுத்தாலும் தொழுக தொழுக தொழுதுதான் தீர்வு கொரான் என்ன நீங்கள் தொழாமல் இருக்கும் சமுதாயமாக இருப்பீர்கள் என்று சொன்னா அடுத்தவன் அடர்ந்தேறுவான் அநியாயம் செய்வான் இஸ்லாத்தை ஒட்டுமொத்த ஆஹ் கருவருக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருப்பான் அத்தை முஸ்லா தொழுகை நிலை நிறுத்துங்க ஆத்து ஜகா தான தர்மத்தை கொடுத்துக் கொண்டு இருங்க தெண்ணியத்தின் குரு தொழுக ஆஹா சிறந்த ஆஹா சிறந்த தீர்வு நாங்க ஒரு நேரத்துல கஷ்டங்களை பொறுத்துக் கொண்டு தொழுதோம் அந்த தொழுகை தான் என்று ஓரளவுக்கு சுபிச்சமான வாழ்க்கை கொடுத்திருக்கிறேன் நாங்கள் தீட்டின திட்டம் அலக்துல்லா இந்த திட்டத்தால் அடுத்தவர்கள் விளங்கிக் கொண்டு புரிந்து கொண்டு நல்லா எதுவும் கிடையாது உங்களுக்குள்ளான பிரச்சனைகளுடைய தீர்வு தொழுகையில் தான் இருக்கிறது எப்ப பார்த்தாலும் தொழுக போன கிழமோ தொழுக முந்தினக்கிழமை தொழுக அசலா சிறந்த தலைப்பு ஆயிரம் ஆயிரம் தலைப்புகள் எடுத்து போது நான் தொழுகை போன்ற ஒரு தலைப்பு என்பதால் எடுத்துக்கொள்ள கொள்ள முடியாது ஹதி சுட்டி காட்டுகின்றது தொழுகை பத்தி பேசு நம்ம நோ தொழுகையில கரகண்டு விட்டது போல எப்ப பார்த்தாலும் தொழுகையா எப்ப பார்த்தாலும் தொழுகையா எண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹ் நெல்லடியார்களே தொழுக ஆஹா சிறந்த பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு அணியது இது சமுதாயமாக இருந்தால் சமூக பிரச்சனைக்கு தீர்வு தொழுக தொழுகையை கடைபிடிக்காத சமுதாயம் வெற்றி கொள்ள முடியாது தனி மனித வாழ்க்கைக்குண்டான தீர்வுகள் கண்ணேசிற்குரியவர்களை தொழுக